Tamil சினிமாவில் இப்போ வந்து ரெண்டு பேர் வந்து ரொம்ப யதார்த்தமான நடிப்பால் நிறைய படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க தான் வந்து dhanush மற்றும் vijaysethupathi அவர்கள். dhanush மற்றும் vijaysethupathi அவர்களுடைய ஆக்டிங்கை வந்து எல்லா டேரக்டர்ஸும் பாராட்டிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படா நடிப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது தான் Vadachennai அப்படின்ற திரைப்படம் மூலமா இவங்க ரெண்டு பேரையும் இணைச்சாரு நம்ம vetri maran அவர்கள். vetri maran அவர்களுடைய டைரக்ஷன்ல Vadachennai அப்படின்ற திரைப்படத்துல நம்ம dhanush அவர்கள் லீட் ரோல் பண்ண vijaysethupathi அவர்கள் வில்லன் கேரக்டர் பண்ண போறதா சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த படத்தோடைய ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் ஷூட்டிங்ஸ் எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு vetri maran அவர்கள். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் பிஸியான vetri maran அவர்கள் வந்து இந்த படத்தோடைய டைரக்ஷனை கண்டினியூ பண்ணாம இருந்தார். அதுக்கப்புறமா மார்ச் மாதம் இந்த படத்தோடைய ஷூட்டிங்கை நான் கண்டினியூ பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் ஷூட்டிங்ல வந்து dhanush அவர்களோட போர்ஷன்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து முடிச்சிட்டதா சொல்றாங்க. இன்னும் கொஞ்சம் போர்ஷன்ஸ் தான் இருக்கு. அதை வந்து vijaysethupathi கூட இருக்க வேண்டிய போர்ஷன்ஸ். ஸோ vijaysethupathi நடிக்கும்பொழுது அவர் கூட சேர்ந்து dhanush அவர்களையும் நடிக்க வைக்க போறதா vetri maran அவர்கள் தெரிவிச்சிட்டு இருந்தார். மார்ச் மாசமே முடிய போகுது. இன்னும் vijaysethupathi அவர்கள் இந்த படத்துல ஆக்ட் பண்ணவே இல்லையே, vijaysethupathi இதுல நடிக்கிறாரா இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி எழுப்புனாங்க. அதுக்கு நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, படம் வந்து தள்ளி போறதுனாலே vijaysethupathi அவர்களால் வந்து இந்த படத்துல கமிட் ஆன டேட்டை கொடுக்க முடியல. நிறைய படங்கள்ல அவர் கமிட்டா இருக்கிறதுனால இந்த படத்துலேருந்து அவர் விலக போறதாவும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து vijaysethupathi அவர்கள் இந்த படத்திலிருந்து விலக போறதா ஒரு நியூஸ் வெளியாச்சு. ஆனா அதை படக்குழுவினர் முற்றிலுமா மறுத்திருந்தாங்க. மார்ச் மாசம் vijaysethupathi அவர்கள் நடிக்கக்கூடிய போர்ஷன்ஸை நாங்கள் ஷூட் பண்ண போறோம்னு vetri maran அவர்கள் சொன்னார். மார்ச் மாசமே முடிய போகுது, இன்னும் vetri maran அவர்கள் ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னு சொல்லி vijaysethupathi அவர்கள் இந்த படத்திலிருந்து நான் விலகிறேன் அப்படின்னு சொல்லி விலகி போனதாகவும், தொடர்ந்து அவர் வந்து நிறைய படங்களை கமிட் ஆயிருக்கிறதுனால அந்த படங்களை கான்சென்ட்ரேட் பண்ண போறதாகவும் சொல்லிட்டு இருக்காரு. vijaysethupathi அவர்களோட நடிப்புல கவன் அப்படின்ற திரைப்படம் வந்து மார்ச் மாசம் முப்பத்தொன்னாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அடுத்தடுத்து நம்ம vijaysethupathi அவர்கள் கருப்பன், விக்ரம் வேதா, தொண்ணூத்தி ஆறு, அநீதி கதைகள் அப்படின்ற படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காரு. அவர் நடிச்ச புரியாத புதிர் அப்படின்ற திரைப்படம் கூடிய சீக்கிரத்துல திரைக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. vijaysethupathi அவர்கள் இந்த படத்துல நடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆஃபிஷியலான நியூஸ் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தமிழ் ஃபில்மி பீட்டை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்கவே மறக்காதீங்க.